ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 769வது ஸ்லோகம் பார்ப்போம். ரங்கஸீமனி ரதாங்க லக்ஷ்மண சிந்தயாமி தபனீய பாதுகே சாபதோஷ சமனாய தத்பதே சக்ரவாகமிதுனம் கிருதாஸ்பதம். ரங்கஸீமணி ரதாங்க லக்ஷ்மண சிந்தயாமி தபனீய பாதுகே சாபதோஷ சமனாய தத்பதே சக்ரவாகமிதுனம் கிருதாஸ்பதம். இப்படி இருக்க அர்த்தம். ரங்க சீமணி ஸ்ரீரங்கத்தை இருப்பிடமாக கொண்டவனும் அங்கு நித்தியவாசம் செய்கின்றவனுமான ரதாங்க லக்ஷ்மணா. லக்ஷ்மணன்னா ஒரு அடையாளம், ஒரு ஐடென்டிட்டி. ரதாங்கன்னா சக்கரம், சக்கராயுதத்தை தனது அடையாளமாக கொண்டவனும் சக்கராயுத அடையாளத்துடன் கூடியவனுமான எம்பெருமானின் தபனீய பாதுகே தங்க பாதுகையே. தபனீயம்னா தங்கத்தால் செய்யப்பட்ட பாதுகையே. இப்போதான் விஷயம் இவ்வளோ பெருசாக கூட்டார். ரங்கசீமணி ரதாங்க லக்ஷ்மணா தபனீய பாதுகே அப்படின்னு பாதுகையை அட்ரஸ் பண்ணிட்டார். அட்ரஸ் பண்ணிட்டு சாப தோஷ சமனாய தங்கள் மீதுள்ள சாபத்தின் தீவிரத்தை போக்குவதற்காக. யாரை பற்றி சொல்கிறேன் பின்னாடி தெரிய போகுது உங்களுக்கு. சாபதோஷ சமனாய தங்கள் மீதுள்ள சாபத்தின் தீவிரத்தை போக்குவதற்காக தத்பதே அந்த பெருமானின் திருவடிகளை கிருதாஸ்பதம் தமது இருப்பிடமாக ஆக்கி கொண்ட. ஆஸ்பதம்னா இருக்கிற இடம், கிருதாஸ்பதம்னா அந்த இடத்த ஏதோ ஒரு இடத்த தன்னுடைய இருப்பிடமாக கொண்டவர்கள். எதை? பெருமானுடைய திருவடிகளை. சக்கரவாக மிதுனம் சக்கரவாக பட்சிகளின் ஜோடியாக தம்பதிகளாக இருக்காங்க. அப்படி சிந்தையாமி தேவரீரை நினைக்கிறேன். வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் ரெட்டை பாதுகை ரெட்டை இருக்குது, அது ரெண்டும் எப்படி இருக்குன்னா பெருமானுடைய திருவடியை இருப்பிடமாக கொண்ட சக்கரவாக பட்சிகள் போல இருக்கின்றன. அது என்ன விஷயம்னா அவளுக்கு ஒரு சாபம் வந்துடுது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அவள் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னான். ஆனால் அதை அந்த அந்த கட்டளையை அவர்கள் மீறப்போக அவர்களுக்கு ஒரு சாபம் கிட்டிற்று. அந்த சாபத்தோட தீவிரத்தை போக்குவதற்காக பெருமானின் திருவடிகளையே தங்கள் இருப்பிடமாக கொண்டது போல இருக்கிறது பாதுகைகளே உங்களை இருவரையும் பார்க்கும்போது அப்படின்னு சொல்கிறார். இதான் வேற ஒன்றும் இல்லை, இது வந்து சக்கரவாக பட்சிகள் ஜோடினா அவள் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கான்னு மொத்தம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதான் இந்த ஸ்லோகம். இந்த இடத்துல விஷயம் என்ன, ரதாங்க அப்படிங்கிற வார்த்தையை மேலே யூஸ் பண்ணியிருக்காரு, அதுவும் சக்கரத்தை குறிக்கிறது. அப்புறம் இங்கே சக்கரவாகங்கிறதுல ஒரு சக்கரம் வருது. இந்த பண் அதை பற்றி பிரிவாக சில பேர் எழுதியிருக்கா. இதுதான் இந்த ஸ்லோகத்தோட பொதுவான அர்த்தம். உங்களுக்கு வழங்குறதுன்னு நினைக்கிறேன், புரிய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். ஸ்லோகத்தை படிக்கலாமா? ரங்கஸீமனி ரதாங்க லக்ஷ்மணா சிந்தயாமி தபனீய பாதுகே சாபதோஷ சமனாய தத்பதே சக்ரவாகமிதுனம் கிருதாஸ்பதம். இப்போ அடுத்த ஸ்லோகத்தையும் பார்த்துடலாம். 770வது ஸ்லோகம் எப்படி இருக்கு? மானயாமி ஜகதா தமோபகே மாதவஸ்ய மணிபாதுகே யுவாம் தக்ஷிண உத்தரகதி கிரமோஜித பத்ததி இவ மயூகமாலினः. மானயாமி ஜகதா தமோபகே மாதவஸ்ய மணிபாதுகே யுவாம் தக்ஷிண உத்தர கதிக்ரமோச்சித பத்ததீவ மயூகமாலினः தட்சிணோத்தரகதி கிரமோச்சித அப்படின்னு சேர்த்து படிக்கலாம். நம்ம அர்த்தம் புரியறதுக்கோசரம் தட்சிண உத்தரகதி கிரமோச்சித அப்படின்னு படிக்கணும். வெறும் அர்த்தம் அப்படி இருக்கு. மாதவஸ்ய மணிபாதுகே, மாதவனுடைய மணிபாதுகைகளே, யுவாம் உங்கள் இருவரையும், ஜெகதகா இவ்வுலகின், தமோபகே அஜ்ஞானம் என்கிற இருட்டை சிதற அடிப்பவர்களாக மானயாமி மதிக்கிறேன். தமோ உபகானா டேமேஜ் பண்ணுறது, இருட்டை டேமேஜ் பண்ணிவிடுவாங்க. அதுதான் இருட்டை. தமோன்னு என்ன? அஜ்ஞானம் என்கிற இருட்டை, அந்த அஜ்ஞானம் என்கிற டார்க்னஸ், அதை சிதற அடிக்கிற, அதை ஒழிக்கிற விளக்காக இருட்டை வைக்கிற இருட்டை விரட்டுகின்ற ஒளியாக உங்களை மதிக்கிறேன்னு சொல்கிறார். வேற ஒன்றும் இல்லை. மாதவஸ்ய மணிபாதுகே யுவாம் தமோ ஜெகதா தமோபகே மானயாமி அப்படின்னு அர்த்தம் ஆகுது. மாதவனுடைய மணிபாதுகையே உங்கள் இருவரையும், யுவாம்னு போட்டிருக்கிறதுனால உங்கள் இருவரையும் இவ்வுலகின் அஜ்ஞானம் என்னும் இருட்டை சிதற அடிப்பவர்களாக மதிக்கிறேன். ஒரு காரியம் ஆச்சு. தட்சிணாயனம் உத்தர உத்தராயணம் என்கிற கதி கிரமோச்சித பத்ததி கிரமத்தில் சஞ்சரிக்கும், இதை நடைமுறையில் இந்த நடைமுறையில் இருக்கிற மயூக மாலினா ஒளிக்கதிர்களை வீசும் சூரியனாக மானயாமி மதிக்கிறேன். மயூகனா ஒளிக்கதிர்கள், ரேஸ் அப்படின்னு இங்கிலீஷ் சொல்லிடுவான். அதனோட மாலி, அதனுடைய எஜமான் யார்? சூரியன் தான். ஸோ மயூகமாலினா சூரியனாக மானயாமி மதிக்கிறேன். தட்சிணாயனம் உத்தராயணம் அப்படிங்கிற கதியில் ஒரு கிரமத்தில் சஞ்சரித்து கொண்டிருக்கிற சூரியனாக உம்மை மதிக்கிறேன் அப்படின்னு அர்த்தம் பண்ணலாம். சூரியனுக்கும் மேலே சொன்னதுக்கும் ஒன்றும் வித்தியாசம் இல்லை. ரெண்டுமே இருட்டை தமோபகா இருட்டை விரட்டி அடிக்கும்னு சொன்னோம், இருட்டை போக்கும்னு சொன்னோம். சூரியனும் அதைத்தான் பண்ணுறது. ரெண்டுக்கும் அந்த தமோபகாவும் இங்கே மயூகமாலினா ரெண்டும் ஒன்றுனே அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அர்த்தமாறுன்னு நினச்சினேன். உங்கள் வசதிக்காக மொத்தமாக அர்த்தத்தை படிச்சுடுறேன். மாதவனுடைய மணிப்பாதுகையே உங்கள் இருவரையும் இவ்வுலகின் அஜ்ஞானம் என்னும் இருட்டை சிதற அடிப்பவர்களாக மதிக்கிறேன். தட்சிணாயனம் உத்தராயணம் என்கிற கிரமத்தில் சஞ்சரிக்கும் நடைமுறையில் உள்ள ஒளிக்கதிர்களை வீசும் சூரியனாக மானயாமி மதிக்கிறேன். மயூகமாலினா அப்படின்னு சூரியனுக்கு பேர். ஸ்லோகத்தை படிக்கலாம்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குது ஸ்லோகம்? மானயாமி ஜகதா தமோபகே மாதவஸ்ய மணிபாதுகே யுவாம் தட்சிண உத்தரகதி கிரமோச்சித பத்ததி இவ மயூக மாலினஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.